வணக்கம். கலையின் இருவழிப் பாதை. தாய் வீட்டுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். துயரம் இலக்கியத்தில் அல்லது கலையில் வெளிப்படுவதும், இலக்கியம் அல்லது கலை துயரத்தை வெளிப்படுத்துவதும் இரு நிலையில் நிகழ்வது. இரண்டும் துன்பியலின் வெளிப்பாடுதான் என்றாலும் இரண்டுக்கும் இடையில் நிறைய வேறுபாடுகள் உண்டு. ஒன்று துன்பியலின் கலை, மற்றது கலையில் துன்பியல். துயரம் கலையிலும் இலக்கியத்திலும் வெளிப்படும் போது அநேகமாக அதில் உண்மை உணரக்கூடிய சூழல் நிகழ்கிறது. ஒருவருடைய அல்லது ஒரு சமூகத்தின் வாழ்க்கையில் ஏற்படும் துயர நிலையை பிரதிபலிக்க முற்படும் கலையோ இலக்கியமோ அந்த வாழ்க்கையின் அடியொலிப்பை அல்லது அடியொலிப்பை காட்டும். இங்கே ஆழ்ந்து கவனிக்க வேண்டியது ஒன்று உண்டு. அது ஒலிப்பு என்ற ஒளிர்வையும் ஒளிப்பு என்ற ஒளிர்வையும் ஆகும். ஒளிர்வு ஒளிர்வு என்ற இவை இரண்டையும் அடிப்படையாக கொண்டே கலையும் இலக்கியமும் எப்போதும் இயங்கி வருகின்றன. அது சினிமாவோ இசையோ ஓவியமோ நாடகமோ இலக்கியத்தில் கதை, கவிதை, நாவல் போன்ற எந்த வடிவமாயினும் இந்த இரண்டையும் அடிப்படையாக கொண்டவையே ஆகும். இரண்டையும் விலக்கிவிட்டு கலையும் இலக்கியமும் வெளிப்படவும் முடியாது, தொழிற்படவும் முடியாது. இப்படி ஒலிப்பிலும் ஒளிர்விலும் வெளிப்படுத்தி காட்ட முற்படும் போது அது அந்த வாழ்க்கையின் உண்மையை, மெய்ப்பாட்டை பிரதிபலிப்பதாகவே பெரும்பாலும் அமையும் என்பதால் இந்த வகை கலைகளும் இலக்கியமும் அந்த வாழ்க்கையோடுள்ள மனிதர்களையும் அவர்களுடைய வாழ்க்கை நிகழும் காலத்தையும் சூழலையும் தன்னில் கொண்டவையாகின்றன. இதனால் இவற்றுக்கு உண்மைக்கு நெருக்கமானதொரு வரலாற்று பெருமானம் ஏற்பட்டு விடுகிறது. அதேவேளை அது வெறும் வரலாற்று குறிப்பாகவோ வரலாற்று ஆவணமாகவோ இருந்து விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டியது அவற்றின் அழகியலாகும், அதாவது அவற்றின் கலைப்பெருமானமாகும். இந்த வகை கலைப்படைப்புகளும் இலக்கிய வெளிப்பாடுகளும் நம்முடைய சூழலிலும் ஏராளம் உண்டு. உலக அளவிலும் நிறைய உள்ளது. ஆப்பிரிக்க இலக்கியம், லத்தீன் அமெரிக்க சினிமா, பலஸ்தீன கவிதைகள், தலித் இலக்கியம், கரிசற் கதைகள், ஈழ இலக்கியம் என பல. இவற்றின் சிறப்பும் அடிப்படையும் என்னவென்றால் அந்த நிலம், அங்குள்ள மக்கள், அவர்களுடைய வாழ்க்கை, இவை இணைந்த சூழல், இவற்றை சுற்றி நிகழும் அரசியல், இதெல்லாம் நிகழும் காலம் என்பவைதான் என்று புரிந்து கொள்ள முடியும். அல்லது அவ்வாறான ஒரு படிவம் நமக்கு ஏற்பட்டு விடுகிறது. இந்த பின்னணி எதையும் தெரியாத புதிய வாசகர் அல்லது புதிய பார்வையாளர் ஒருவருக்கு கூட இவற்றில் ஏதாவது ஒன்றுடன் அறிமுகம் நிகழும் போது உடனடியாகவே அவர் அந்த அடிப்படையை புரிந்து கொள்வார். எளிய உதாரணம் மரணத்தில் வாழ்வோம் கவிதைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளியான அல்லது தொகுக்கப்பட்ட அந்த கவிதைகள் அன்றைய ஈழ நிலவரத்தினதும் ஒடுக்குமுறை காலத்தின் சித்திரமாகவும் உள்ளன. அத்துடன் ஒடுக்குமுறை எதிர்க்கும் குணநிலை உருவாகி எழுச்சியடையும் தன்மையையும் அவற்றில் காணலாம்.
அந்த தொகுப்பில் உள்ள கவிதைகளும் இதை தெளிவாகவும் வலுவோடும் வெளிப்படுத்துகின்றன. இதற்கமைய அதற்குரிய மொழியையும் வெளிப்பாட்டு முறையையும் அவை தேர்ந்து கொள்கின்றன. இது கூட இரு நிலையிலானது எனலாம். ஒன்று, அந்த ஒடுக்குமுறையையும் அதனால் தமிழ் பேசும் மக்களுக்கு ஏற்பட்ட அவலச் சூழலையும் வெளியே தெரியப்படுத்துவது, பகிரங்கப்படுத்துவது நிகழ்கிறது. அதன் மூலமாக அதை உருவாக்கிய அரசை, அதிகாரத்தரப்பை வெளிப்படுத்தி அம்பலப்படுத்தும் செயல் நடக்கிறது. இதன் மூலமாக இவ்வாறான ஒரு அவல நிலை ஈழத்தில் உள்ளது, இங்கே அநீதி நடக்கிறது என்பதை உலகப் பெரும் பரப்பில் சொல்வது நிகழ்கிறது. அதன் வழியாக நீதியை கோர முற்படுகிறது. அடுத்தது, அரசினால், அதிகாரத்தரப்பினால் அல்லது ஒடுக்குமுறையாளரினால் ஏற்படுத்தப்படுகின்ற துயரத்தையும் அவலத்தையும் மக்களுக்கு சொல்லிக் கொள்வதாகும். அதேவேளை நம்முடைய துயரத்தை வாய்விட்டு மனம் விட்டு சொல்வதன் வழியாக இது ஒரு ஆற்றுப்படுத்தலுக்கானதாகவும் அமைகிறது. கூடவே இவ்வாறான நிலையை நமக்கு நம்முடைய மக்களுக்கு நிகழ்கிறது என்பதை வித்துணர வைத்து மக்களை வெளிப்படைய வைத்தலாகவும் இருக்கிறது. அதன் வழியாக அவர்களை போராடுவதற்கு தயார்படுத்துதலும் நிகழ்கிறது. இன்னொரு உதாரணம் இந்த காலப்பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட மண் சுமந்த மேனியர் என்ற நாடகமாகும். அன்று ஈழ சமூகத்தில் நிலவிய நிகழ்வுகளையும் உணர்வுகளையும் உள்ளடக்கிய உருவாகிய நாடகம் என்ற வகையில் இதுவும் மரணத்தில் வாழ்வோம் கவிதைகளைப் போல துன்பியலை கலையாக்கம் செய்வதாக அமைந்தது. அத்துடன் மேலே சொன்னதைப் போல இந்த துயரத்திலிருந்து விடுபடுவதற்கு மக்கள் எழுச்சி அவசியம் என்பதையும் உள்ளூர உணர்த்தியது. அதாவது தனியே துன்பியலை வெளிப்படுத்தும் அழுகை படைப்பாகவோ கண்ணீர் கதையாகவோ அமையாமல் போராட்ட குணாம்சத்தை முன்னிறுத்தி விடுதலைக்கான வழியை விரிக்க முயன்றது. அவலமும் துயரமும் துன்பியலாக மட்டும் வெளிப்பாடடையாமல் அவை விடுதலை நோக்கிய வெளியை வேட்கையை விவரிப்பதாகவும் விரிப்பதாகவும் அமைந்தன. துயரத்தை வெளிப்படுத்தும் கலையாக்கத்தில் இவ்வாறான விடுதலை குணாம்சம் உள்ளடக்காகவோ வெளிப்படையாகவோ இருப்பது உண்டு. அது தவிர்க்க முடியாதது. ஏனெனில் துயரத்தை நாம் கடந்தே ஆக வேண்டும் என்பது பொதுவான மனித எத்தனமாகும். ஆகவே துன்பியல் உருவாக்கும் கலையாக்கமானது துயரத்தை கடத்தலுக்கான வழியை திறப்பதாகவே அடிப்படையில் அமைகிறது. மனம் விட்டு அழுதால் பாரங்குறையும், மனம் லேசாகும் என்று சொல்வார்கள் இல்லையா? அந்த எளிய வார்த்தைகளின் ஆழமான உண்மை இங்கே படுகின்றிருக்கிறது. துயரத்தை கடத்தல் என்பதும் அதுதான். எனவே துயரம் கலையின் வெளிப்பாடு. வெளிப்படுதல் என்பதும் வெறுமனே அழுது புலம்பி துயரத்தை வெளிப்படுத்தல் மட்டுமல்ல, பிறரிடம் முறையீடு செய்வதற்கோ இரக்கத்தை கோருவதற்கோ ஆனதும் அல்ல. மகிழ்ந்து களித்து உள்ளார்ந்த விருப்பத்திற்கு தடையாக இருக்கும் சுமைகளையும் இடைஞ்சல்களையும் நீக்குவதற்கான எத்தனமே அதுவாகும். ஆகவே துயரத்தை கடத்தல் என்பதே மகிழ்ச்சியை நோக்கிய பயணத்தின் தொடக்கமாகும். எனவே துயரம் இலக்கியத்தில் அல்லது கலையில் வெளிப்படுதல் என்பது விடுதலையின் வழியாக மகிழ்ச்சியை எட்டுவதற்கான எத்தனம் ஒன்றே அமைகிறது. அதனால் இந்த வகை கலையாக்கத்துக்கு விடுதலை பண்பு அதிகம். விடுதலை என்றாலே மகிழ்ச்சி தானே என்பதால் தானே பாரதியார் ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே என்று மகிழ்ச்சியில் களிப்பில் பாடினார்.
துயரம் இலக்கியத்திலோ கலையிலோ வெளிப்பாடடைவது இந்த அடிப்படையிலானது இவ்வாறான விளைவுகளை கொண்டது என்றால், அடுத்து இலக்கியம் அல்லது கலையானது துயரத்தை வெளிப்படுத்துவது அல்லது பிரதிபலிப்பது எப்படியாக அமைகிறது என்று பார்க்கலாம். அதுதான் எடுத்துக்கொண்ட வெளிப்படுத்த விளைகின்ற படைப்பின் வழியாக துயரத்தையும் அவலத்தையும் அவை இணைந்த துன்பியலை கலையாக்கமாக முன்வைக்கிறது. அதனுடைய அழகியல் துன்பியலில் வெண்மையாக திரள்கிறது. இந்த வெளிப்பாட்டின் முக்கிய அம்சமே துன்பியலை, வேதனையை, அவலத்தை, துயரத்தை வெளிப்படுத்தி காட்டுவதே ஆகும். இது உண்டாக்கும் ரசனையும் அதுதான். ஆக துயரத்தில் தோய்வதை துன்பியலை இன்பமாக கொண்டது இது. சினிமா, நாடகம், பாடல் போன்றவற்றில் வெளிப்படும் சோகம் அல்லது துயரமானது அதை ரசிப்பது, துய்ப்பது, ருசிப்பதாகவே அமைகிறது. எழுத்திலும் இலக்கியத்திலும் கூட இதுதான் அடிப்படை. ஆக இங்கே ருசியும் ருசிப்பதுமே முக்கியமானதாகும். அதாவது துன்பியலை, துயரத்தை அல்லது சோகத்தை ருசிப்பதாகும். இதில் ஊன்றி கவனிக்க வேண்டியது என்னவென்றால், இந்த துயரத்தில் பங்கேற்பதோ இந்த பாரத்தை நீக்க பங்களிப்பதோ இங்கே முக்கியமாக அமைவது அல்ல. மகிழ்ச்சியை, இன்பத்தை, கொண்டாட்டத்தை ருசிப்பது போல துயரத்தையும் துன்பியலையும் ருசிப்பது, நுகர்வது மட்டுமே இங்கே நிகழ்கிறது. இந்த ருசிப்பும் நுகர்வும் ஆழமானதாக இருப்பதில்லை. மாறாக மேல் மட்டத்தில் தான் நிகழ்வது உண்டு. ஆழமாக அல்லது அது மாறுமாக இருந்தால் அது சிந்தனைக்கு கொண்டு செல்லப்படும். சிந்தனைக்கு கொண்டு கொண்டு செல்லப்பட்டால் அது செயற்பாட்டு விளைவுக்கு தூண்டும். செயல்பாட்டு விளைவென்பது ஒரு வகையில் அரசியல் இயக்கமாக அதனையாகும். இதை நடைமுறையில் உள்ள பழுதடைந்த அரசியல் இயக்கமாக இங்கே கொள்ளப்படவில்லை. புத்தாக்க பண்புடைய அரசியல் இயக்கமாக கொள்ளப்படுகிறது. ஏழு பிள்ளை நல்லதங்காள் கதை தொடக்கம் துலாபாரம் திரைப்படம் வரையிலும் இந்த துன்பியலின் ரசானுபவம் பருகப்பட்டிருக்கிறது. மிகச்சிறந்த உதாரணம் கிரேக்க நாடகங்களாகும். துன்பியல் ரசனையை பிழிந்தளித்தவை அவை. நாம் தினமும் கேட்கின்ற, தொடர்ந்து ஒலிக்கின்ற ஏராளமான சோக பாடல்கள் கேட்டல் இன்பத்தை மட்டுமே அளிக்கின்றன. சிலபோது அவற்றில் அவரவர் தங்களை இணைத்தும் பிணைத்தும் பார்த்துக் கொள்வார்கள். அந்த கணப்பொழுதோடு அவற்றின் செல்வாக்கு அல்லது ரசானுபவம் முடிந்து விடுகிறது. பதிலாக அதை, அந்த நிலையை எவரும் யதார்த்தமாக நடைமுறை வாழ்க்கையில் ஏற்றி அனுபவிக்க தயாரில்லை. இதற்கு நல்லதொரு எடுத்துக்காட்டை இங்கே சுட்டலாம். ஆயுதம் தாங்கிய ஈழப்போராட்டம் முடிவுறுத்தப்பட்டிருக்கிறது. அது உண்டாக்கிய அல்லது அதன் போது உண்டாகிய ரணமான விடயங்களும் நிகழ்வுகளும் தொடர்ந்து எழுதப்படுகின்றன. இதற்கு பலவிதமான காரணங்களும் அடிப்படைகளும் சொல்லப்படுகிறது. அதற்கான நியாயங்களும் உண்டு. ஆனாலும் அந்த ரணங்களை தொடர்ந்து நினைவூட்டலாக இருக்கும் போது அதிலிருந்து மீள எத்தனிப்பதற்கு அது ஒரு பெரிய பிரச்சனையை, சிக்கலையை உண்டாக்குகிறது.
மனக்காயங்களிலிருந்து, குறிப்பாக ட்ரோமாவிலிருந்து விடுபட முடியாத நிலையை, தத்தளிப்பை அதை ஏற்படுத்துகிறது. இதனை உடல்நல மருத்துவர்களை ஏற்றுக்கொண்டுள்ளனர். ஆக ஒரு தரப்புக்கு இவற்றை மீள மீள பேசி நினைவின் பாதாளத்துள் தள்ளப்படுவது பிரச்சனைக்குரியதாக இருக்கிறது. இன்னொரு தரப்புக்கு இவற்றை அறிய வேண்டிய ஆவலும் துடிப்பும் ஏற்படுகிறது. அது அதனை இன்பமாக வாசித்தோ பார்த்தோ தீர்க்கிறது. இதற்கப்பால் இதை ஆவணப்படுத்த வேண்டும் என்ற காரணம் சொல்லப்படுகிறது. ஆனாலும் அடிப்படையில் வெளியோடுவது கலையின் இலக்கியத்தின் வழியே துயரத்தை ரசிப்பது ருசிப்பது தான். இப்பொழுது மாரி செல்வராஜின் வாழை படம் வெற்றிகரமாக திரையில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. வாழை காட்டுகின்ற வாழ்க்கை துயரத்தின் கலை வெளிப்பாடாகும். அது செயல் விளைவையே கோர முனைகிறது. ஆனாலும் அது எந்த அளவுக்கு சாத்தியம் என்பது கேள்வியே. ஏனென்றால் அங்கே அது கலையில் நிகழும் துயரமாக அவலமாக இருப்பதால் அல்லது அவ்வாறு அமைவதால் அது மேலோட்டமான ரசனையோடு தீர்ந்து போகிறது. ஆனால் அதுவும் ஒரு உளவியலுக்கான தேவையாக உள்ளது என்று உளவியலாளர்கள் கூறுகின்றனர். அது துயரத்தை பற்றி அகநிலையில் ஆழ்ந்து உணர்வதற்கு பதிலாக புறநிலையில் வாழ்க்கைக்கு வெளியே வைத்து ருசிக்க விரும்புவதாக இருக்கிறது. அந்த ரசனையும் ஒரு கொண்டாட்டம் தான். மறுவிதமாக அதை உள்ளார்ந்தமாக எடுத்தால் அது வினையாற்றலுக்கு தூண்டிவிடும் அல்லவா? மேலும் ஒரு எளிய உதாரணம், ஒரு சினிமாவை பார்க்கிறோம். அதில் அநீதியான சில விடயங்கள் காண்பிக்கப்படுகின்றன. அவ்வாறான சில விடயங்களோ நிகழ்வுகளோ நமக்கு நன்றாக தெரிந்திருக்கும், அல்லது நமக்கே அது போன்றவை அனுபவமாகி இருக்கும். ஆனாலும் அதையெல்லாம் நாம் ஆழமாக உள்ளெடுத்துக் கொள்கிறோமா? சினிமாவில் காட்டப்படுவதைப் போல அந்த அநீதிக்கு எதிராக நாம் திரள்கிறோமா? இல்லையே. அதையெல்லாம் உள்ளெடுத்துக் கொள்ளாமல் மேல் மனதில் வைத்து ரசித்துக் கொண்டு ருசித்துக் கொண்டு இருக்கிறோம். இந்த இருநிலை வெளிப்பாட்டில் தான் கலையின் நிகழ்வு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது நம்மை ஏமாற்றிக் கொள்ளும் அல்லது தேற்றிக் கொள்ளும் ஒன்றாகும். நன்றி, வணக்கம்.